போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே இறைவன், புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் பிரட்டும் உருட்டும் கலந்து பூமியை படைத்தானே மனிதன், பூமியை படைத்தானே. போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே. கண்களிரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும். உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே. இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே. கைகளை தோளில் போடுகிறான், அதை கருணை என்றவன் எண்ணுகிறான். பைகளில் எதையோ தேடுகிறான், கையில் பட்டதை எடுத்து கொண்டோடுகின்றான். போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே இறைவன், புத்தியை கொடுத்தானே. வணக்கம், நான் உங்கள் கரண், France லேருந்து. இன்றைக்கு வந்து மூன்றாவது வாரம் எங்களோட குட்டி தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு குளிர் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இருந்தாலும் இந்த குளிர் இருக்கிறதுனால வந்து பயிர்கள் வந்து அவ்வளவு வேகமாக வளராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளரும். அப்போ இப்போ இன்றைக்கு வந்து நான் ஒன்றும் செய்யலை. இதில் வந்து படுதா மூடி வச்சுருக்கேன், நான் அதை எடுத்துகிட்டு போக போகிறேன். என்ன சொன்னால் அப்புறம் வந்து கொஞ்சம் காற்று பிடிச்சா அப்புறம் வந்து அடுத்த அடுத்த வாரம் அடுத்த கிழமை வந்து நான் எல்லாத்தையும் கொத்தி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிறகு வேறு என்னென்ன பயிர்கள் நடுறன்றதை யோசிப்போம். இன்றைக்கு வந்து பார்க்க வந்திருக்கேன். நல்ல மழை பெய்யுது, நேற்றெல்லாம் சரியான மழை. அப்போ அதால் வந்து ஈரம் ஈரமாக இருக்கிறதுனால வந்து குளிரும் இருக்கிறதுனால வந்து இந்த வெங்காயம் நட்டதெல்லாம் மூடி வச்சுருக்கேன். என்ன நிலவரம் இருக்குன்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இது வந்து இப்போ ரெண்டு வாரம் ரெண்டு கிழமையாச்சு. ஆனால் வந்து வெங்காயம் இன்னும் முளை விரையில. என்ன சொன்னால் குளிர் இருக்கிறதுனால ஈரத்தன்மை இருக்கிறதுனால இப்போ வந்து கீழே வந்து வேர் ஓடும். அப்போ வேர் ஓடிட்டு கொஞ்சம் வெயில் நல்லா வரும்போது மேலே வந்துடும். நான் இந்த முறை கொஞ்சம் வேலைக்கு நட்டுருக்கிறேன். என்னென்னு சொன்னால் வீட்டை கூட எங்களோட மிளகாய் இருக்குல்ல, எங்களோட ஊர் மிளகாய் வந்து அந்த மிளகாயில் உள்ள வந்து விதைகள் வந்து அதுக்குள்ளே இருக்குன்னு தானே. நான் தனியாக விதை வாங்கலை, அந்த விதைகள். அப்போ அந்த விதைகள் எடுத்து நான் ரெண்டு நாள் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு இப்போ வந்து வெயிலுக்கு அப்போ ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு வெளியில் குளிர் தானே, அப்போ நான் வீட்டுக்குள்ளேயே மண் வாங்கி ஒரு சாடியில் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நட்டுருக்கிறேன், அதுக்குள்ளே போட்டிருக்கேன் விதையை போட்டு. இப்போ வந்து விதை முளை வந்துருச்சு. என்ன சொன்னால் சூடு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுனால இந்த முறை சீக்கிரமாகவே முளை வந்துருச்சு. அப்போ இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆகும். கொஞ்சம் வளர்ந்து வந்த பிறகு இங்கே வந்து வெயிலும் வர ஆரம்பிக்க கொண்டு நட சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வளங்க போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து குளிர் குறைஞ்சதுனால வந்து இந்த பூண்டோட வளர்ச்சியை பார்த்தீங்களா, பூண்டு வந்து இப்போ நல்லா வளர்ந்துண்டு போகுது. இனி வந்து குளிர் கொஞ்சம் குறைஞ்சுண்டு போகும். இடையில ஒருக்கா குளிர் வரும். ஆனால் குளிர் இப்போ நல்லா குறைஞ்சுண்டு போகிறதுனால வந்து பூண்டு பாருங்க இப்போ வந்து எல்லாம் அந்த இதெல்லாம் இலையெல்லாம் விட்டு பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க, நல்லா வந்திருக்கு பூண்டு. அதே மாதிரி மற்றது வந்து உருளைக்கிழங்கு ஒரு கிழமை தானே, உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் வந்து அந்த முளையெல்லாம் வர்றதுக்கு. என்ன சொன்னால் குளிர் ஈரத்தன்மை இந்த இதெல்லாம் வந்து இது நாளும் வந்து உருளைக்கிழங்கு மேலே வந்து வைக்கல் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா லீக்ஸ் வந்து போன வருஷம் நட்டது தானே, அது மெது மெதுவாக இப்போ பாருங்க பெரிய சைஸுக்கு வந்து இருக்குது. இதுவும் வந்து எங்களுக்கு வந்து மே ஜூன் மாதம் வந்து எங்களுக்கு தேவையான போது நாங்கள் எடுக்கலாம், அப்படி இருக்கும். இப்போ இன்றைக்கு வந்து இந்த இந்த படதா மூடி இருக்கேன் தானே, இந்த படதாவை எடுத்து போட்டு போக போகிறேன். போனால் வந்து அந்த கொஞ்சம் காற்று பிடிக்கும். காற்று பிடிச்சோன்னு சொன்னால் அடுத்த அடுத்த கிழமை வந்து கொஞ்சம் கொத்தி பதப்படுத்தி விட்டா அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன செய்யணுன்றதை பார்த்து செய்யலாம். என்ன சொன்னால் எங்களோட குட்டி தோட்டம் தானே, இந்த முறை வந்து கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது செய்யணுன்றதுக்காக அளவாக இடம் எல்லாத்தையும் கணக்கு கணக்காக பார்த்து பார்த்து செய்கிறேன். இப்போ இன்றைக்கு கூட வீட்டில் வந்து அந்த கறி மிளகாய் இருக்குல்ல, அது ரெண்டு நாளாக அந்த விதையை ஊற வச்சு அந்த அவரை கறி மிளகாய் மற்றது பாவல் பாவல் வந்து பாவல் அது எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு இன்றைக்கு வந்து விதையை வந்து வீட்டுக்குள்ளே வந்து மண் போட்டு விதைச்சி வச்சுருக்கிறேன். ஆனால் எப்படி வருதுன்னு தெரியல, அது வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது வந்து என்னப்பா வார மாதம் இதை எடுத்து விட்டா, இது அந்த வாழை வந்து நான் மூடி வச்சது தானே, எடுத்து போட்டு வாழையை வந்து வெட்டி விட்டால் வாழை வந்து சுத்தமாக நல்லா வரும். அதுக்காக விட்டுருக்குறேன். அதே மாதிரி பாருங்க, இப்போ வந்து இந்த படதா எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு பார்ப்போம். இந்தியாவில் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிட்டேன் வேலை. பாருங்க எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வரீங்க. அப்போ அந்த குளிர் முடிய போகுதானே, குளிர் முடிஞ்சோன்னு சொன்னால் எல்லாரும் வந்து தோட்டத்துக்காக பெரும்பாலும் நிற்பார்கள். எல்லா இடமும் வந்து இப்போ தோட்டத்தை வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து இப்போ அந்த எருவெல்லாம் போட்டு பராமரிச்சு கொண்டிருக்கணும். இந்த பக்கத்து தோட்டத்துலேயும் இப்போ வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி கொத்தி இடத்தை வந்து சுத்தம் பண்ணி கொண்டு இருக்கேன். பார்ப்போம், நான் இந்த படத்தை எடுத்து போட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், அந்த படுதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்து போட்டு பாருங்கள், அந்த போன தடவை நான் போட்ட இந்த எருவல் இருக்கு தானே, குப்பைகள், அதெல்லாம் அப்படியே கிடக்குது மக்கி போய். அப்போ இப்போ கொஞ்சம் திறந்து விட்டால் காற்று பிடிச்சோன்னு சொன்னால் அந்த மண்ணுக்கு நல்லது. கொஞ்சம் திறந்து போட்டு இப்போ வாரெல்லாம் வந்து கொஞ்சம் கொத்தி எல்லாத்தையும் சரி பண்ணி போட்டு அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு என்னென்ன வைக்கணுமோ என்னென்ன மரக்கறி செய்யணுமோ அதுகளை கொண்டு வந்து செய்யலாம்னு இருக்கிறேன். இந்த இந்த கிழமை வந்து மூன்றாவது வாரம் கொண்டு போய் செய்யலை. எப்படி இருக்கின்ற நிலைமையை பார்க்க வந்த நான். இந்த உருளைக்கிழங்குகள் எல்லாம் அது வந்து உள்ள விதை ஓடிக்கொண்டிருக்கும், அந்த அந்த வேர் ஓடிக்கொண்டிருக்கும், உடனே வராது. அப்போ அதுக்காக கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட இந்த குளிர்காலம்ன்றதுனால இப்போ ஊரில் என்ன சொன்னால் வெயிலுக்குன்னு சொன்னால் ஒரு கிழமையிலேயே எல்லாம் வந்து முளை வந்துடும். இங்கே வந்து குளிர் தானே, குளிரால் வந்து உடனே வந்து முளை வராது, கீழே வேர் ஓடும். ஏன்னா ஈரத்தன்மை இருக்கும். இங்கே வந்து தண்ணியே தேவையில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தண்ணி வந்து பெரும்பாலும் எங்களுக்கு தேவையே இல்லை, அப்படி இருக்கும். அப்போ தண்ணி தேவையில்லாதனால எங்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அடிக்கடி மழை இருக்கிறதுனால இந்த இடம் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம், நான் இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் எப்போவுமே மழை இருக்கும், ஈரத்தன்மை இருக்கும், கொஞ்ச காலம்தான் வெயில் இருக்கும். ஆனால் அந்த வெயிலுக்குள்ளே வந்து என்ன மாதிரி பயிர்களை செய்யணுமோ செய்து எடுத்துடலாம். எனக்கு உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. இந்த பூண்டு இந்த பூண்டு வந்து பாருங்க, இப்போ வந்து குளிர் குறைஞ்சோன்னு அது வளர்ச்சி வந்து எப்படி வந்துருக்குன்னு சொல்லி பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ இதுகள் வந்து வெங்காயம் தான். இந்த முன்னுக்கு நட்டெல்லாம் வெங்காயம், கீழே வந்து அநேகம் விதை முளை ஓடி இருக்கும். ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியலை, இன்னும் விரையலை. கொஞ்சம் வெயில் விரட்டுமேன், எப்படி இருக்குன்னு தெரியல, வருமா இல்லாட்டிக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து இல்லாமல் போயிருமா ஒன்றும் தெரியலை. இந்த வருஷம் தான் கொஞ்சம் வேலைக்கு நட்டது. பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்கள் பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களெல்லாம் இந்த பாருங்கோ எல்லாம் ஆரம்பிக்கிறார்கள். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இனி எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி இடத்தை வந்து க்ளீன் பண்ணி அருமையாக செய்வார்கள். இந்த லீக்ஸ் வந்து போன வருஷம் நட் நட்ட லீக்ஸு பாருங்கோ. அப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி அதையும் பிடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த பக்கத்து தோட்டத்தில் உள்ளவர். இது வந்து என்னது பட்டாணி, பச்சை பட்டாணி அது. மற்றது இந்த பக்கத்தில் இதெல்லாம் வந்து முள்ளங்கி. நான் சொன்ன மாதிரி பாருங்க, அந்த பாருங்க சின்ன அந்த புருசல் முட்டைக்கோஸ் கோவா அதிலெல்லாம் இந்த பக்கத்து தோட்டத்தில் தான் இருக்குது. அப்போ அது பிடுங்காமல் அப்படி விட்டார்கள். அதெல்லாம் முத்தி போன மாதிரிலாம் கிடக்குது. நாங்கள் என்ன சொன்னால் எங்களை தேவைக்கேற்ற மாதிரி பிடுங்கி அதை வீணாக்காமல் எல்லாத்தையும் செய்திருவோம். இவர்கள் வந்து சில பேர் வந்து சரியா கொஞ்சம் வயசான இன்றைக்குள்ள வந்து அவை தங்களோட தேவைக்கேற்றது தானே, மீதி அப்படியே இருக்கும். அவன் பொழுதுபோக்காக செய்கிறது தானே. அப்போ அதால் வந்து அதுகளும் இருக்கும். ஆனால் நிறைய இருக்குது, நிறைய நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் இந்த முறை எப்படி கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும்னு இருக்கிறேன்னு பார்ப்போம். நிறைய மரக்கறி கொஞ்சம் கொஞ்சமாக நட்டு எடுக்கணும். அதுதான்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீட்டில் சாப்பாட்டுக்கு வாங்கின மிளகாய் வத்தல் இருக்குல்ல, அதில் உள்ள விதைகள் எல்லாத்தையும் எடுத்து ரெண்டு நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து மண்ணுக்குள்ளே போ கொஞ்சம் சாடியில் மண் எடுத்து அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த விதையை எல்லாத்தையும் விதைச்சி போட்டு லேசாக மூடி போட்டு தண்ணி ஊற்றி விட்டேன் நான். இப்போ பத்து நாளில் வந்து பாருங்கள், ஒரு கிழமை ஒரு கிழமைக்கு ஒரு கிழமை பத்து நாள் இருக்கும். இப்போ வந்து விதைகள் எல்லாம் முளைச்சி வந்துருச்சு. என்னதுன்னா குளிர் வெளியிலன்றதுனால வெளியில் வைக்க முடியாது. அதனால் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு செய்கிறேன். அப்போ இந்த மாதிரி செய்யும்போது ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து நல்லா அழகாக முளைச்சி வந்துடும். பிறகு தோட்டத்தில் கொண்டு போய் நடுறதுக்கு அங்கே குளிரும் குறைஞ்சிரும். பிறகு நடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து ஜன்னலுக்கு பக்கத்தில் வந்து வீட்டுக்குள்ளேயே குளிர்ன்றதுனால வெளியில் வைக்க முடியாது. குளிர் நாடுகளில் அதுதான் ஒரு பிரச்சனை. அதால் வந்து வீட்டுக்குள்ளேயே ஜன்னலுக்கு பக்கத்தில் வெயில் படுற மாதிரி வச்சுக்கணும்னு சொன்னால் நல்லா வரும். அப்படி செய்து பாருங்க, உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். வேறு என்ன, இன்றைக்கு மூன்றாவது வாரம் சும்மா வந்து பார்த்துட்டு இந்த படதெல்லாம் எடுத்து போட்டு அந்த மண்ணை வந்து கொஞ்சம் படதா திறந்து விட்டால் தான் மண் வந்து கொஞ்சம் ஆறி அந்த நாங்கள் கொத்தி பதப்படுத்த சரியாக வரும். அதுக்காக தான் எல்லாம் திறந்து போட்டு வந்திருக்கிறேன். என்ன முளைகள் ஒன்றும் வரையில, வெயிட் பண்ணுவோம். என்ன உடனே வராது, குளிரால் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அது நம்ம முதல்ல சொன்னோம் தானே, ஊரில் என்ன சொன்னால் அது வேறு மாதிரி. ஊரில் வந்து நாங்கள் நட்டு ஒரு கிழமையிலே வந்து எல்லாம் முளை வந்துடும். இங்கே அப்படி இல்லை, குளிரால் வந்து அதே வெயில் காலத்தில் நட்டால் கொஞ்சம் விலைக்கு வந்துடும். இது குளிர் தானே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். வெயிட் பண்ணுவோம், நல்லதானே, பொறுமை தானே, பொறுமை கடலிலும் பெருசு. வேறு என்ன, இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். இது மூன்றாவது வாரம் உங்களுக்காக. நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறு அருமையான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.